Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே திருநகரி பகுதியில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தூர்வாரப்பட்ட பாசன வாய்க்கால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். உடைந்த மதகுகளையும் சீரமைத்திட வலியுறுத்தப்பட்டது. சீர்காழி அருகே திருவாலி ஏரியிலிருந்து திருநகரி நெப்பத்தூர் பகுதிக்கு பாசன வாய்க்கால் செல்கிறது. இந்த பாசன வாய்க்காலில் நாச்சி என்ற இடத்திலிருந்து கீழ்ப்பகுதிக்கு பிரிந்து செல்லும் வாய்க்கால் கடந்த இருபது ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் இருந்தது. இதனால் அப்பகுதியில் விவசாயம் பாதிக்கப்பட்டதோடு நிலத்தடி நீர் மேம்பாடும் குறைந்து வந்தது. இந்த நிலையில் விவசாயிகளின் தொடர் கோரிக்கை ஏற்று தற்போது நாச்சி பகுதியிலிருந்து நெப்பத்தூர் கீழ்ப்பகுதிக்கு பிரிந்து செல்லும் பாசன வாய்க்கால் பொதுப்பணித்துறையினரால் தூர்வாரப்பட்டு வருகிறது. இதன் மூலம் சுமார் முன்னூறு ஏக்கரில் விவசாயம் மேற்கொள்ளப்படும் என விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மேலும் அப்பகுதிகளில் மிகவும் சிதிலமடைந்து ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட மதகினையும் புதிதாக கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.